ఇప్పుడు ఈ ఇనుము కంబాలది
தமிழ் சந்தோஷம். பலவனப்பள்ளி கிராமத்தைச் சேர்ந்த ஊர்கவுண்டர் அவர்களே, பலவனப்பள்ளி கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அன்பிற்கும் மரியாதைக்கும் பாசத்திற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, பலவனப்பள்ளி கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பெரியோர்களே, அவனுக்கு 2 பசங்க இருக்கிறாங்க. இவ 3 பசங்க, ஒரு பையன், ஒரு தகப்பன், ஒரு தாய், ஒரு வீட்டில். ஏரியெல்லாம் சுற்றி பார்த்தா எங்க இல்லை, அப்படி ஏணி வச்சு ஏறி கொண்டு அங்கே ஒரு வீடு கொட்டாய், சும்மா வெறும் இந்த கீத்தை போட்டு உட்காந்துருக்காங்க. வீட்டு முன்னாடியே உள்ள கூட குனிஞ்சு பார்க்கல. அந்த பெண் பிள்ளை இருந்தது, குழந்தை பெற்றுனுக்குது. அந்த தூக்கு மொத்தம் அதில் அது உள்ள சின்னதாக இருக்கு, பார்த்தேன், அவ்வளோ வேதனையாக இருக்கு. அப்படிப்பட்ட குடும்பங்களுக்கு நிலத்தை நாமே வாங்கி கொடுத்து அவங்க மேலே பட்டா செய்து வீடு, கான்கிரீட் வீடு கட்டி அவர்களுக்கு கொடுக்கப்படும் என்ற 3வது வாக்குறுதியும் நாங்கள் கொடுத்துருக்குறோம். இது நல்லா எப்படின்னா, இதுவரையிலும் சுதந்திரம் அடைஞ்சிருந்து அரசாங்கம் வீடு கட்டி கொடுக்கணும்னா, இப்போ இந்த அம்மாவுக்கு வீடு கட்டி கொடுக்கணும்னா இந்த அம்மா மேலே நிலம் இருக்கணும், பட்டா இருக்கணும். பட்டா இருந்தால் இந்த அம்மாவுக்கு வீடு கட்டி கொடுக்கலாம், அதுதான் சட்டம். இந்த அம்மா அதே புறம்போக்கில் இருக்கிறாங்கன்னு வச்சுங்க, புறம்போக்கில் இருந்தால் வீடு கட்டி கொடுக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலைமை. இப்போ நாங்கள் கொண்டு வர்ற திட்டத்தில் இந்த அம்மா வீடு இல்லை, புறம்போக்கில் வீடு கட்டி கொடுத்துருக்காங்க, வீடு கட்டியிருக்காங்க. நாங்களே இந்த அம்மாவுக்கு நிலத்தை வாங்கி அவங்க பேரில் பட்டா பண்ணி வீடு கட்டி அந்த வீடு அவங்ககிட்ட ஒப்படைக்கிறோம். அப்போ அந்த வீடு அவங்களுக்கு சொந்தம் ஆகுது, அந்த அடிநிலமும் அவனுடைய சொந்த நிலமாகுது. அப்படி ஒரு திட்டத்தை இந்த தேர்தலில் நாங்கள் முன்வைக்கிறோம். இந்த திட்டம் நிச்சயமா வீடு இல்லாத ஏழைகளுக்கு எல்லாம் நிறைவேற்றப்படும் என்ற ஒரு வாக்குறுதியை நாங்கள் கொடுத்துருக்குறோம்.
దేవస్థానానికి అంతా పోతారు లేదా? ఎన్నో దేవస్థానాలు తెప్పాడు అంతా మనసుతో పెట్టుకుని ఊర్లో ఎవరెవరు కొందరు ఉంటారు చెప్తారు. అన్ని చెప్తే కూడా అమ్మ ప్రభుత్వం రావాలా, మన చెరువులకు నీళ్ళు రావాలా, అన్ని 50,000 మెజారిటీలో మనం గెలిపియాలా. ఆ 50,000 మెజారిటీ ఎట్లు గెలిపించేదంటే మన బూత్ లో మనము 100 ఓట్ల మెజారిటీలో గెలిస్తే టోటల్ కాన్స్టిట్యున్సీ అంతా 100 ఓట్లు వస్తాయి. 50,000 మెజారిటీలో అన్ని గెలుస్తారు. నిజమేనా చెప్పండి? గెలిపిస్తామా?
పోయే వాళ్ళకి జాగా ఇడు, నువ్వు అడుగు వద్దనలే, పోయే వాళ్ళకి జాగా ఇడ కానీ నువ్వు అడుగు వద్దనలేదు, పోయే వాళ్ళకి జాగా ఇడ కానీ.